எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா பெரிய வெள்ளத்துல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க தெரியும். ஆனா உண்மையில எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா எனக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது, வீட்டுக்காரங்க கிடையாது. நான் நாலு பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். நான் ரொம்ப கஷ்டம். எங்க வீட்டுல வீட்டுக்காரங்க இறந்து ஒரு 16 நாள் இருக்கும். அப்போ ரோட்ல வந்து தெக்காத்தூர்ல ஒரு சொல்லப்போனா கூட பிறந்த அண்ணன்னு சொல்லலாம். அவங்க பைக்கு ஸ்டார்ட் பண்ண முடியாம அப்படி நின்னாங்க. சரி, ஒருத்தவங்க உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு, என்னன்னா எதுக்கு நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்ல, பைக்கு ஸ்டார்ட் ஆகல. அவங்க ஒய்ஃபோட நின்னாங்க, கை குழந்தையோட நின்னாங்க. நான் இது வரைக்கும் அவங்க யார்ட்டையுமே பேசினது கிடையாது. முஸ்லீம் உங்க சமூகத்துல யார்ட்டையும் பேசினது கிடையாது. அவங்ககிட்ட போய் எதுக்கு இங்க நிக்கிறீங்க, வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க. ஆனா எனக்கு கூப்பிடுறதுக்கு அவங்க கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா இந்த வீடு தனி வீடுன்னு அவங்க நினைப்பாங்களோ, நாங்க கூப்பிட்டதுக்கு அப்படின்னு நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டேன். அவங்க ஒய்ஃபையும் அவங்க மகன் சின்ன பையன் குழந்தை வச்சிருக்காங்க. நைட்டு 9 மணிக்கு இப்படி ரோட்ல நிக்காதீங்க, ஏதாவது வந்துடும், வாங்க சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு வாங்க. அப்போ நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரி, வீட்டுக்கு வந்தவங்க நான் வாசலையாவது உட்காருங்க சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சேன். உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரமா உட்கார்ந்தாங்க. அந்த அண்ணன் பைக் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஸ்டார்ட்டே ஆகல. அப்புறம் பக்கத்துல யாரோ தெரிஞ்சு அவங்கள வந்து கூட்டிட்டு போனாங்க. அதோட நாங்க எங்களுக்கு சரி அவங்க வர முடிஞ்சிட்டு அப்படின்னு நினைச்சிட்டோம். ஒரு வாரம் கழிச்சு எங்க வீட்டை தேடி கண்டுபிடிச்சு வந்து, நீங்க செஞ்ச உதவி ரொம்ப நன்றி, என் பிள்ளையில நீங்க இது பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் அவங்க எனக்கு மூலமா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மூலமா தெக்காத்தூர்ல பாத்திமாக்கா எங்களுக்கு பழக்கமானாங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க. இன்னி வரைக்கும் என்ன ஒரு கஷ்டம்னாலும் ஒண்ணு பாத்திமா காட்டா இல்ல, அவங்க பேர் சொல்ல விரும்பல, அவங்க டீச்சர் சொல்லுவோம். மாசம் மாசம் ஆனா அவங்களுக்கு என்ன செலவுக்கு வேணும் கேளு தருவாங்க. இன்னி வரைக்கும் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க குடும்பம் இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த வெள்ளத்துல நிறைய பாதிப்பு, என்ன பண்ணனு தெரியாது. ஆனா யார் மூலமாவும் ஃபோன் பண்ணி இவங்க வந்து நிவாரண பொருட்கள் தந்தாங்க. எங்க ஊர்ல இது வரைக்கும் நிவாரண பொருள் தந்தது இவங்க தந்ததுதான் ரொம்ப பொருள். அங்க இருக்கிறது வந்து நிவாரண பொருள் வந்து மண்டபத்துக்கு வந்து இறங்கும், பக்கத்துல அங்கேயே எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. இங்க இருந்து வர்ற பொருளை மட்டும்தான் நாங்க வாங்கி வாங்கி இது பண்ணோம். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா இது வரைக்கும் உதவி பண்ண பொருள் வந்து இவங்க கொடுத்த பொருள் தான் ரொம்ப நல்ல மதிப்பா இருந்துச்சு. அதான் உண்மையில அதை ரொம்ப பாராட்டுறேன். இது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க. இருந்தாலும் கடவுள் வந்து ஒரு சித்து ஏதோ ஒரு மூலமா ஹெல்ப் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால நான் கடவுளுக்கு வாழ்த்து சொல்றேன். எனக்கு உதவி பண்ண எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுக்காக நானும் பிரார்த்தனை பண்றேன். ரொம்ப நன்றி.
இதெல்லாம் தான் நம்மளை ரொம்ப யோசிக்க வைக்கும். அரை மணி நேரம் ஒரு இஸ்லாமிய சகோதரருக்கு, இந்த பிள்ளைகளுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகாததோட ஒரு இடம் கொடுத்தாங்க, ஒரு சின்ன கருணை. ஆனா அல்லாஹ் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அதுக்கான கூலி எப்படி பெருக்கி தர்றான் பாருங்க. இன்னமும் தருவான். உங்களுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கும்.